கூட இருந்தா அவர் கூட வாழ்ந்தோம், அவருக்கு ஐடியா கொடுத்தோம், அவருக்கு அந்த சாப்பாடு கொடுத்தோம், இந்த சாப்பாடு கொடுத்தோம்னு ஒரு கழுசடை சொல்லுது. பொறுக்கிய பொறுக்கின்னு தான் சொல்லணும். டேய் நீ பொம்பளை பொறுக்கி, டேய் நீ மானங்கெட்ட கழுத, வேலைக்கு போற பெண்கள்லாம் ஒழுக்கம் கெட்டவர்கள், தலித் மக்கள் அழுக்கானவர்கள்னு சொன்னான் சங்கராச்சாரிய. அப்பதான் அவன் நாக்கு அறுத்திருக்கணும். ஆர் எஸ் எஸ் bjp யினுடைய மூத்தரத்தை வாங்கி குடிக்க போயிட்டான். அவங்க குரூப்ல உள்ள சின்ன சின்ன பசங்க சொல்றாங்க, ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வேணாங்கிறாங்க. இத போய் கிராமத்துல சொன்னான்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா செருப்புல செருப்பு பீய கரைச்சி தலையில ஊத்தி உமாவுக்கும் பாலமுருகனுக்கும் பிறந்த பிள்ளைக்கு திப்பு சுல்தான் என்று பெயர் வைக்கிறோம்னு சொல்லிட்டு அன்னைக்கு மாட்டிறைச்சி விருந்த அதே சங்கர மடம் முன்பு வைத்தோம். அந்த கழுதை, அந்த கம்மினாட்டி இருக்கானே சீமா சொல்றான், செங்கோடி அவ பிள்ளையா, என்னுடைய பாசறையில் பிறந்த பிள்ளை. எத்தனை பெண்களை இந்த மாதிரி நாசப்படுத்திருக்கா திருட்டு பையன். எனக்கெல்லாம் உயிரெல்லாம் மயிராது, அவனை பார்த்தோம்னா குத்தடிக்கணும் போல தோணுது. உயிராது மயிராது போகுது. பெண்களை மதிக்கக்கூடிய, பெண்களை காக்கக்கூடிய தலைவர் நமது தேசிய தலைவரையும் சீமான் போன்ற பாலியல் குற்றவாளி அவன் செய்யறதெல்லாம் சொல்லி இப்ப வந்து ஒரு கருத்தரங்கம். தேசிய தலைவர் ஒரு அரசாங்கத்தை கட்டி அமைத்தவர் தேசிய தலைவர். அவரை பத்தி அவர் கூட இருந்தா அவர் கூட வாழ்ந்தோம், அவருக்கு ஐடியா கொடுத்தோம், அவருக்கு அந்த சாப்பாடு கொடுத்தோம், இந்த சாப்பாடு கொடுத்தோம்னு ஒரு கழுசடை சொல்லுது. முதல்ல பேசும்போதே தோழர் ஒருத்தர் சொன்னாரு, நாங்க வந்து அவன் வேணாம் திட்டுவேன் பரவாயில்லையான்னு தோழர்களை பார்த்து கேட்கும்போது ஒரு தோழர் சொன்னாரு, கீழே அமர்ந்திருக்கக்கூடியவர், நீங்க எப்படி வேணாலும் பேசுங்க மகிழ்ச்சின்னு சொன்னார். உண்மையிலே தோழருக்கு வந்து ஒரு சல்யூட் அடிக்கிறேன். ஏன்னா அந்த பொறுக்கி பையனை பொறுக்கிய பொறுக்கின்னு தான் சொல்ல முடியும், ரவுடிய ரவுடின்னு தான் சொல்ல முடியும். அவரை போய் ஐயா அவரு சீமான் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர்லாம் சொல்ல முடியாது இல்லைங்களா? அதனால வந்து பொறுக்கிய பொறுக்கின்னு தான் சொல்லணும். இந்த கூட்டத்தை, இந்த கருத்தரங்க நம்ம இந்த அரங்கத்துக்குள்ள நடத்தக்கூடாது. எனக்கு அதுல உடன்பாடு கிடையாது. இவனை நாம் தமிழர் கட்சியினுடைய ரவுடிய பொறுக்கிய பொறுக்கிய எங்க அசிங்கப்படுத்தணும்னா தெரு தெருவா அசிங்கப்படுத்தணும். பகுதிக்கும் சென்று தெரு தெருவாக டேய் நீ பொம்பளை பொறுக்கி, டேய் நீ மானங்கெட்ட கழுத அப்படின்னு அசிங்கப்படுத்தணும். இன்னைக்கு நான் இந்த மேடையில ஏறி பேசுறேன்னா நான் ஒரு குக்கிராமத்துல பிறந்து வளர்ந்தவ தான் நான். இன்னைக்கு காஞ்சிபுரத்துல இருக்கேன். தோழர் பேசும்போது சொன்னாரு, அங்க இருக்கக்கூடிய சங்கராச்சாரியார் வேலைக்கு போகும் பெண்கள்லாம் விபச்சாரின்னு சொன்னாங்க. உண்மை, வேலைக்கு போற பெண்கள்லாம் ஒழுக்கம் கெட்டவர்கள், தலித் மக்கள் அழுக்கானவர்கள்னு சொன்னான் சங்கராச்சாரியர். அப்பவே அவன் நாக்கு அறுத்திருக்கணும், அப்பவே அறுத்திருக்கணும். நம்மளாம் விட்டுட்டோம். இன்னைக்கு அவன் இந்த அளவுக்கு பேசுறான் அப்படின்னா நான் நம்ம ஆளுங்களை தான் குறை சொல்வேன்.
காரணம் முழுக்க இன்னைக்கு அந்த நாயை வளர்த்து விட்டது யாருன்னா மரியாதைக்குரிய தோழர் கொளத்தூர் மணியண்ணன். அடுத்ததாக மரியாதைக்குரிய தோழர் ராமகிருஷ்ணன் தோழர். கஞ்சிக்கே வழி இல்லாம நக்குன நாயி நாயை வளர்த்து விட்டது வேல்முருகன் தோழர். நான் பேஸ்புக்ல பார்த்தேன் வரும்போது, விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தோழருடைய படத்தை போட்டு அவன் பேசுறான், மீச முறுக்குறா ஆம்பளையா அப்படின்னு பேசுறான். இன்னைக்கு சனாதனத்தை கிராமப்புறங்களில் பட்டி தொட்டியெல்லாம் எடுத்து சென்றவர் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமா வேல்முருகன் தோழர் அவனை வந்து காப்பாத்தி சோறு போட்டு வண்டி கொடுத்து நீ செய்ப்பா, அதை செய்ப்பா, இதை செய்ப்பான்னு வளர்த்து விட்டாங்க. இன்னைக்கு யாரையும் மதிக்கல. ஆர் எஸ் எஸ் bjp யினுடைய மூத்தரத்தை வாங்கி குடிக்க போயிட்டான். தோழர், நான் அப்படியெல்லாம் பேசுறேன் கொஞ்சம். எனக்கு மேடை நாகரிகம், மேடையில இப்படிதான் பேசணும் இல்ல, என் மனசுக்கு என்ன தோணுதோ அதை வந்து பேசணும்னு நினைக்கிறேன். அவன் வந்து இன்னைக்கு மூத்தரத்தை வாங்கி குடிக்கிறவன் ஆர் எஸ் எஸ் காரனுடைய மூத்தரத்தை வாங்கி குடிக்கிறவன் குடிச்சுக்கோ. இன்னைக்கு வந்து சண்டை போட்ட ஆரம்பிச்சிருக்கான். தலைவரையும் தேசிய தலைவரையும் பெரியாரையும் கொண்டு வந்தான். அதுக்கப்புறம் இன்னைக்கு அடுத்ததாக வர்றான், பெரியார வந்து பேசுறான், அசிங்க அசிங்கமா பேசுறான், முத்துராமலிங்க தேவரையும் பேசுறான். இப்படியே ஒண்ணு ஒண்ணா சண்டை மூட்டி பார்க்கலான்னு பாக்குறான். ஆனால் எல்லாரும் தமிழகத்துல கொஞ்சம் பேரு தெளிவாக தான் இருக்காங்க. ஒண்ணும் யாரும் ஏமாந்து போயெல்லாம் இல்ல. ஒரு கூட்டம் வேணா காசுக்காக பணத்துக்காக ஏமாந்து போயிருக்கா இருக்கலாம். இங்க உள்ளவங்க யாரும் பெரியாரை முழுமையாக ஏற்றுக்கொண்டவர்கள் யாரும் ஏமாறுறதுக்கு தயாராக, அவனை திரு திருப்பி அடிக்கிறதுக்கு தான் தயாரா இருக்காங்க. தோழர் அவன் சொல்றான், நூறு நாள் வேலை வேணாம், நூறு நாள் வேலை வேணாம், விவசாயத்துக்கு போங்க, ஐநூறு ரூபாய் கூலி கொடுப்பான்னு சொல்றான். உரிமை தொகை வேணாம். இந்த ஒரு பொறுக்கி சினிமாக்கார நாய், சினிமாக்கார நாய், அந்த நாய் சொல்லுது, அரசியலே தெரியாத நாய் சொல்லுது. அவங்க குரூப்ல உள்ள சின்ன சின்ன பசங்க சொல்றாங்க ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வேணாங்கிறாங்க. தோழர் தோழர்களே, நான் கிராமத்தில இருந்து வந்ததுனால சொல்றேன், என் மக்கள் குறிப்பாக பெண்கள் அந்த ஆயிரம் ரூபாய் நூறு நாள் வேலையை எடுத்துக்கிட்டு காசு எடுத்துக்கிட்டு எந்த புருஷனுக்கோ எந்த மகனுக்கோ யாரையும் சார்ந்து இல்ல, சுயமா போட்ட விதை தான் இன்னைக்கு வந்து திராவிட மாடல் அரசு வந்து இந்த திட்டங்களை கொண்டாந்துருக்கு. பிள்ளைகள் படிப்பு, இலவச பஸ், நிறைய திட்டங்களை கொண்டாந்துருக்கு. அதெல்லாம் எங்களுக்கு வேணாங்கிறான். இத போய் கிராமத்துல சொன்னான்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா செருப்புல செருப்பு தீய கரைச்சி தலையில ஊத்தி.
கூடாதுன்னு நினைக்கிறேன். நம்ம எல்லாருக்கும் பெரியாரை பத்தியும் தெரியும், நமது பிரபாகரனை பத்தியும் தெரியும், புரட்சியாளர் அம்பேத்கரை பத்தி எல்லார பத்தி தெரிஞ்சவங்க தான் இங்க வந்து ஓரளவுக்கு தொண்ணூத்தி ஒன்பதே முக்கால் நூறு சதவீத மக்களும் இருக்கும். ஆனால் இதை வந்து பணிவான வேண்டுகோளா வைக்கிறேன் தோழர் திங்கர்குமன் தோழர்கிட்ட, குமரன் தோழர்கிட்ட, நீங்க வந்து இதை வந்து தெரு தெருவாக இந்த மாதிரி ஆர்ப்பாட்டத்தை வைக்கணும். செங்கொடி எங்க அமைப்புல வளர்ந்தா நாங்க வந்து ஒரு பொது வாழ்வகம்னு ஒண்ணு வச்சிருக்கோம். நாங்க ஏறக்குறைய முப்பது பேரு ஒன்னா இருக்கோம், ஒரே வீட்டுல இருக்கோம். எங்களுக்கு யாருக்கும் சம்பளம் கிடையாது, நாங்க என்ஜிஓ கிடையாது, பதிவு பண்ண என்ஜிஓ கிடையாது. மக்கள் மன்றம் என்பது ஒரு இயக்கம். அந்த இயக்கத்துல ஏறக்குறைய முப்பது பேர் ஒன்னா இருக்கும், இருபத்தி ஒன்பது பேர் இருக்கும். இப்ப நான் திருமணம் செய்துக்கல, என்ன ஒருத்தவங்க ரெண்டு மூணு பேர் செஞ்சுக்கல, மத்தவங்க எல்லாம் திருமணம் செய்து பிள்ளைகள்லாம் இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய யாருக்கும் சம்பளம் கிடையாது. முழு நேரம் சமூக பணி செய்யணும் ஒண்ணு. ரெண்டாவது, யாரும் பேங்க் அக்கௌண்ட் வச்சுக்க கூடாது, இது ரெண்டு. திருமணமான பிள்ளைகளை வந்து அரசு பள்ளியில படிக்க வைக்கணும், மூணு. நாலாவது, யாருக்காவது உடல்நிலை சரியில்லைன்னா அரசு மருத்துவமனையில் மருத்துவம் செய்யணும். அங்க ஆண் பெண் வித்தியாசம் இருக்கக்கூடாது. ஆணும் சமைக்கணும். நான் பிஹெச்டி படிச்சிருக்கேன், நான் மாடு மேய்க்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது. மாடு மேய்னா அன்னைக்கு மாடு மேய்க்கணும், நீ சமைக்கணும்னா சமைக்கணும், நீ வந்து துணி துவைக்கணும்னா துவைக்கணும். இது பெரியார் கண்ட கனவு. ஆணும் பெண்ணும் சக வேலை செய்யணும், பிள்ளைகளை வந்து சமமாக பார்க்கணும்.
தந்தை பெரியார் அவர் கண்ட கனவை மக்கள் மன்றம் இன்னைக்கு வந்து
இருபத்தைந்து வருடங்களாக நிறைவேற்றிட்டு இருக்கோம். காஞ்சிபுரத்துல நிறைய பேர் வருவாங்க, சாப்பாட்டுக்கு என்ன பண்றீங்க, ஏது பண்றீங்கன்னு. எங்களுக்கும் நண்பர்கள் ஒரு சிலர் எங்களுக்கு உதவி செய்கிறார்கள். நாங்க முழு நேரம் செம்மையே எங்களுடைய வேலையை செய்யறோம். இன்னைக்கு காஞ்சிபுரத்துல ஒரே தொல்லைங்க, ஆர் எஸ் எஸ் bjp காரனுடைய தொல்லை தாங்காது. நாங்க தான் அவன் கொட்டை அடக்கி இருக்கோம். எப்படி அடக்கணும்னு கேளுங்க. அவன் போனானா கோனேரி குப்பம்னு ஒரு பகுதி, அந்த பகுதியில தலித்து மக்களே இருக்கக்கூடாது, ஓடிடணும். நாங்க வந்ததுக்கு அப்புறம் ஒரே ஒரு தான் பண்ணோம். நீ ரொம்ப ஆட்டம் மடத்துக்குள்ள வந்து மாட்டுக்கறிய போட்டுருவோம், மாட்டு எலும்ப போட்டுருவோம் அப்படின்னு ஒரே ஒரே ஒரு வார்த்தைக்காகவே இன்னைக்கு பய அதே இடத்துல எங்க அமைப்பினோட ஒரு தம்பியினுடைய குழந்தைக்கு திப்பு சுல்தான் சங்கர மடம் பக்கத்துல பெரியார் சிலை முன்பு வச்சோம். வஜ்ர வண்டியோட போலீஸ் வந்துருச்சு, திப்பு சுல்தான் என்று பேர் வைக்க கூடாது. அப்ப எங்க எங்க கூட இருக்க தம்பி சொன்ன அப்படி, அப்ப கொளத்தூர் மணி அண்ணா பேர் வைக்கிறாரு. அப்ப வந்து என் பிள்ளைக்கு நான் பேர் வைப்பேன், உமாவுக்கும் பாலமுருகனுக்கும் பிறந்த பிள்ளைக்கு திப்பு சுல்தான் என்று பேர் வைக்கிறோம்னு சொல்லிட்டு அன்னைக்கு மாட்டிறைச்சி விருந்த அதே சங்கர மடம் முன்பு வைத்தோம். அன்னைக்கு தான் அவனுக்கு ஒரு பெரிய செருப்படி கொடுத்தோம். வழக்குகள் இங்க இருக்கவங்க யாரும் வழக்குக்கு வழக்கு போட்டுருவாங்க, சிறை சிறை என்ன பயமா என்ன? நம்மெல்லாம் ஆயிரத்தி எட்டு சிறையை பார்த்துட்டோம். எல்லாம் திருச்சி சிறையை பார்த்திருப்போம், புதுக்கோட்டை எல்லா சிறைக்கும் சென்றவங்க தான் பெரும்பாலும். நான் மட்டும்தான் சிறைக்கு சென்றவங்கன்னு சொல்லல, இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் சிறையை பார்த்தவங்க தான். இன்னைக்கு பூச்சாண்டி காட்டுக்கிட்டு இருக்கா அந்த பையன் சீமா பொறுக்கி. அப்ப செங்கோடிய வந்து சொல்றான், செங்கோடி ஒன்பது வயதுல ஒன்பது வயசு பள்ளிக்கூடம் போயிட்டு அந்த அந்த மஞ்சள் கலர் பையன் சுத்திக்கிட்டு வந்தான். அப்ப அவங்க வீட்டுல உட்கார்ந்து இருக்கும்போது நாங்க சொன்னோம், இவ சமூகத்துக்காக வேலை செய்வாளுங்கப்போ அவங்க அம்மா கைய பிடிச்சி என் கையில கொடுத்தாங்க, இனிமே உங்க பொண்ணு உங்க அமைப்பு பிள்ளைன்னு கொடுத்தாங்க. அவ இருபத்தி ஒரு வயசுல மூணு விடுதலைக்காக, ஏழு பேர் விடுதலைக்காக தன் உயிரை collector office, taluka office, taluka office, court, fire service இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய இடத்துல தன்னை மாய்த்து கொண்டான். அந்த கழுதை, அந்த கம்யூனிட்டி இருக்கானே சீமா சொல்றான், செங்கோடி அவ பிள்ளையா, என் மனப்பு என்னுடைய பாசறையில் பிறந்த பிள்ளை.
சொல்றாங்க, புறம்போக்கு நாய். அவன் என்ன பண்ணான்னு சொல்லுங்க. அந்த புலி
அந்த பொறுக்கி சொல்றாங்க, ஐயோ அவன் இருந்தா இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவன் அவனே பொம்பளை பொறுக்கி, பாலியல் குற்றவாளி, எத்தனை பெண்களை இந்த மாதிரி நாசப்படுத்திருக்கா திருட்டு பையன். அவன் போய் சொல்றான், ஏன் என்னுடைய புள்ள செங்கோடிங்கிறான். அவன் சாவுக்கு வந்தான், இறப்புக்கு வந்தான். அந்த நாய் வரும்போது எல்லாரும் வாரோம், அவருக்கு வந்து துணி மாத்துறதுக்கு ரூம் வேணுமா? எங்க இறப்புல போய் யாராவது துணி மாத்த ரூம் கேட்பாங்களா? அடிச்சு துரத்தணும் காஞ்சிபுரத்துல இருந்து, போடா வெளியே போடா நாய, இங்க வராதுன்னு சொல்லி. அந்த நாய் இன்னைக்கு என்ன பண்ணுது, செங்கோடி அவ புள்ளன்னு சொல்லிட்டு மாநாடு நடத்தினா திருச்சியில. எங்க பக்கம் வருவான்னு நினைக்கிறேன், கம்யூனிட்டி வரமாட்டேங்கிறான், என்னன்னே தெரியல. வந்தானா பொழந்து பொல பொலன்னு பொழந்து அனுப்புவோம், அவன் வரமாட்டேங்கிறான். இப்ப ரெண்டு மூணு முஸ்லிம் பெண்களை வச்சுக்கிறான் கூட, இஸ்லாமிய தோழர். அந்த பிள்ளைங்க எப்படின்னு தெரியல, பாவம் அந்த பிள்ளைங்க, அவங்க பேரண்ட்ஸ் இருந்தா பார்த்தா கொஞ்சம் பேசணும். அந்த பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு பெரியாரை கேவலமா பேசுறது. பெரியார் வந்து என்ன சொன்னாரு? பெரியார் வந்து இன்னைக்கு பிள்ளைங்க படிக்கணும், சைக்கிள் ஓட்டணும், ஏரோப்ளான் ஓட்டணும்னு கனவு கண்டவர் பெரியாரு. அவர் மாதிரி ஒரு உன்னதமான தலைவனை இவன் வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கான். நம்மளாம் வேடிக்கை பார்த்துட்டு உட்கார்ந்துருக்கோம். எனக்கு ரொம்ப வருத்தம் தோழர், எனக்கெல்லாம் உயிரெல்லாம் மயிராது. அவனை பார்த்தோம்னா குத்தி குத்தி சாவடிக்கணும் போல தோணுது. உயிராது மயிராது போகுது, தூக்கம் வர மாட்டேங்குது. டிங்ககுமார் தோழர் சொன்ன போல, குமரன் தோழர் சொன்ன மாதிரி தூக்கமே வர மாட்டேங்குது. பெரியாரை திட்டும் போதெல்லாம் மனம் வலிக்குது, வேதனையா இருக்கு. என்ன பண்ணணும். இளைஞர்கள்லாம் இப்ப இருக்கக்கூடிய பெரியவங்க அவங்க உங்க பிள்ளைங்களை வந்து சமூகத்துக்காக கொடுங்க, கூட்டு வாங்க, சமூகத்தை பத்தி சொல்லுங்க, போராட்ட களத்துக்கு வாங்க. இப்பெல்லாம் என்னன்னா அந்த காலத்துல உள்ளவங்க தான் இன்னைக்கும் போராடிக்கிட்டு இருக்கோம். சின்ன பிள்ளைங்களை வந்து பெரும்பாலும் அவங்க அவங்க பிள்ளைங்க படிக்கணும், ஸ்கூலுக்கு போகணும், காலேஜ் போகணும், பெரிய டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும். இது மட்டும்தான் நம்ம கனவா இருக்கே. இந்த மண்ணுக்காக உழைச்ச இந்த மகத்தான தலைவருக்காக போராட வாங்கடான்னு ஒரு ஒரு தகப்பனும் தாய்மார்களும் வந்து பிள்ளைகளை வந்து தெருவுக்கு வீதிக்கு அழைச்சிட்டு வரணும்னு கேட்டுக்கிறேன் தோழர்களே. அதே போல இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து நான் சொல்லணும். இந்த போராட்டம் இன்னையோட முடிச்சிடக்கூடாது. தோழர் சொன்னாரு, யாரு, மனோஜி தோழர், இன்னைக்கு வந்து தொடங்குறோம், இது தொடக்க இடமாக இருக்கட்டும். எல்லாம் வந்து இனி சீமானை எடுத்துட்டு போகணும். சீமானை மட்டும் வேணாம், அவன் கூட இருக்க பாருங்க ஆர் எஸ் எஸ் bjp காரன் இங்க ஆளலாம் நினைக்கிறான் பாருங்க, இங்க வந்து ஆண்டுடலாம் தமிழகத்தை புடிச்சிடலாம் நினைக்கிறான் பாருங்க. ஒரு போதும் அந்த மோடி வித்தை செல்லாதுங்கிறத வீதி வீதியாக தெரு தெருவாக நம்ம வந்து எடுத்து செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் தோழர். இல்லைன்னா நம்ம எல்லாரும் வந்து அழிஞ்சு போவோம், சீக்கிரமா செத்துருவோம். அதுக்கு நம்மளாம் தன்மானத்தோட சுயமரியாதையோட சுய கௌரவமா வாழணும் அப்படின்னா நம்ம வந்து தந்தை பெரியார வந்து வீதி வீதியாக எடுத்து செல்லணும் தோழரே. அதோடு மட்டும் இல்ல, தேசிய தலைவர் சொல்லியிருக்காரு, ஓடாத மானம் போராடாத இனமும் வாழ்ந்ததாக வரலாறு இல்லைன்னு சொல்லியிருக்காரு நமது தேசிய தலைவர். புரட்சியாளர் அம்பேத்கர் கெஞ்சுவதாலோ மனு போடுவதாலோ இறந்த உரிமை பெற முடியாது, இரக்கமற்ற போராட்டம் ஒன்றே தீர்வுன்னு புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. அதே போல நமது தலைவர் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் சொல்லியிருக்காரு, அடங்கி வாழ்வது அவமானம், போராடி வாழ்வது தன்மானம் சொல்லியிருக்காரு. ஆகவே தோழர்களே, கெஞ்சுவதாலோ மனு போடுவதாலோ இழந்த உரிமையை பெற முடியாது. இரக்கமற்ற போராட்டம் ஒன்றுதான், வீதியில் இறங்கி போராடுவோம். போராட தவறினால் அவமானப்படுவோம், அசிங்கப்படுவோம். இழப்புகளின்றி வெற்றிகள் இல்லை, சிறைக்கு செல்வது அவமானம் இல்லை என்று சொல்லி பேச வாய்ப்புக்கு நன்றி.
தமிழக மக்கள் வந்து ரொம்ப தெளிவாதான் இருப்பாங்களே தவிர்த்து இதை அயோத்தி மாதிரி ஆக்கலாமே, இதுல என்ன தவறுன்னு கேக்குறாருன்னா அப்ப அவர் எந்த அளவு இவருக்கு அறிவு இருக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்குன்னு இதுலயே மக்கள் தெளிவா புரிஞ்சிருப்பாங்க. அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? நேரடியா நாங்க அப்படிதான் பண்ணுவோம், நாங்க bjp யை உள்ள நுழைக்கிறதுக்கு ஆர் எஸ் எஸ் மூலமா எல்லா காரியங்களையும் நாங்க இதெல்லாம் வந்து ஒரு சின்ன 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 விஷயங்கள் அப்படியே குட்டி குட்டியா அரிச்சு அப்படியே பெரிய பூதாகரமா ஆக்கி அதுல ஒரு சந்தோஷப்படுறதுதான் bjp யோட நோக்கம். என்னன்னா தமிழக மக்களுடைய நிம்மதியை கெடுக்கும்.